அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்புகளை வைக்கும் நேரத்தில் இரவிலேயே அவர் நிய்யத்து செய்ய வேண்டும். அது கட்டாய கடமையாகும். ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால மல்லம் யுஜ்மிஇ சியாம கபலல் ஃபஜ்ரி ஃபலா சியாம லஹு. யார் ஒருவர் ஃபஜரின் நேரம் வருவதற்கு முன்னதாகவே நோன்புக்குண்டான நிய்யத்து செய்யவில்லையோ அவருக்கு நோன்பு கிடையாது. எனவே ஃபஜர் வருவதற்கு முன்னதாகவே நிய்யத்து செய்ய வேண்டும். பொதுவாகவே ஓரோ நாளும் செய்ய வேண்டுமா அல்லது ஒரு மாதத்திற்கு மொத்தமாகவே நிய்யத்து செய்தால் போதுமா என்றால் இமாம் பெருமக்கள் விளக்கம் தருவது, கிட்டத்தட்ட ஒரு மாதம் நமக்கு மனதளவில் நாம் ரமலான் மாதத்தில் இருக்கிறோம், நான் நோன்பு வைப்பதற்காக வேண்டித்தான் இப்பொழுது சஹர் உண்ணுகிறேன் என்ற எண்ணம் வருகின்ற பொழுதே அதுவே நிய்யத்தாக மாறிவிடுகிறது. வாசகத்தால் நிய்யத்து சொல்ல வேண்டும் என்ற கட்டாய கடமை இல்லை. அப்படி இருந்திருந்தால் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து ஒன்பது வருடங்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒன்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நிய்யத்து கற்றுத் தந்திருக்க வேண்டும், அல்லது சொஹாபாக்களுக்கு மத்தியில் இவ்வாறு நிய்யத்து செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற ஏதேனும் கோட்ஸ் நமக்கு வர வேண்டும். ஆனால் அதுவும் இல்லை. எனவே மனதில் எண்ணிக்கொண்டாலே அது போதுமானதாகும். அதே நேரத்தில் ரமலான் ரமலான் மாதத்தின் ஆரம்ப காலத்தில் அவர் நோன்பு வைத்து கொண்டிருந்தார். இடையில் அவருக்கு ஒரு பயணம் போக வேண்டிய நிலைமை வந்தது. எனவே அவர் பயணத்தை மேற்கொள்கிறார் என்றால் அதற்கு இடையில் ஒரு பிரேக் வந்துவிட்டது. எனவே மீண்டும் அவர் பயணம் முடித்து நோன்பு வைக்கும் நேரத்திலும் இதுபோன்ற நிய்யத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோன்று பெண்மணிகள் மாதவிடாயின் காரணமாக குறை குறைந்த சில நோன்புகளை வைத்தார்கள். அதற்கு பிறகு மாதவிடாய் ஏற்படுகிறது. மீண்டும் அவர் சுத்தமானதற்கு பிறகு நோன்பை தொடர்கிறார் தொடர்கிறார் என்றால் அந்த நேரத்திலும் அவர் நிய்யத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனாலும் பாதுகாப்பான முறை என்னவென்றால் எல்லா நேரங்களிலும் சஹர் உண்பும் உண்ணும் நேரத்திலோ அல்லது உண்டு முடித்ததும் நாம் நிய்யத்து வைப்பதே ஏற்றமான ஒன்றாகும். மேலும் நோன்பினுடைய இரவில் செய்ய வேண்டிய இன்னொரு அமல் சஹர் செய்வதாகும். அது கண்டிப்பாக சஹர் செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், தஸஹரு ஃபஇன்ன ஃபி சுஹூரி பரக்கா. நீங்கள் கண்டிப்பாக சஹர் செய்ய வேண்டும், அதில் பரக்கத் இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். எனவே முடிந்த அளவிற்கு இரவு நேரத்தின் சஹரு இறுதியினுடைய இரவினுடைய இறுதி பகுதிக்கு கொண்டு செல்வதே ஏற்றமானதாகும். என்றால் பாங்கு கொடுப்பதற்கு ஒரு பத்தோ பதினைந்தோ மினிட்டுகளுக்கு முன்பதாக நாம் சஹர் உண்ண வேண்டும் என்பதாகும் சுன்னத்தான முறை.
அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹர் சாப்பிடக்கூடிய நேரத்திற்கும் ஃபஜர் நேரம் வருவதற்கும் மத்தியில் ஐம்பது ஆயத்துகள் ஓத வேண்டிய அளவு நேரம் இருந்தது. அப்படி என்றால் சஹர் சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு கிட்டத்தட்ட ஐம்பது ஆயத்துகள் என்று சொன்னால் ஒரு பத்து நிமிஷம் அல்லது மேக்சிமம் பதினைந்து பதினைந்து நிமிடங்கள் இவ்வாறு அதில் பிரேக் இருந்தது என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒருவர் சஹர் சாப்பிட்டு கொண்டிருக்கும் நேரத்தில் பாங்கு கொடுத்தது என்று வைத்துக் கொள்ளுங்கள். என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக அதற்கு பிறகு மிழுங்கக்கூடாது. வாயிலிருந்த அத்தனை உணவுகளையும் துப்பிவிட்டு வாய் கொப்பளித்து சுத்தம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் கண்டிப்பாக அவருக்கு அந்த நோன்பு கிடைத்துவிடும் என்பதாகும். இதற்கு திருக்குர்ஆனின் வசனம் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. குலு வஷ்ரபு ஹத்தா யத்தபையன லக்குமில் ஹைத்தில் அபியலு மினல் ஹைத்தில் அஸ்வதி. நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள் இரவு நேரம் முடியும் வரைக்கும். அப்படி என்றால் சஹரின் நேரம் என்பது ஃபஜர் தொழுகையினுடைய நேரம் ஆரம்பிப்பதற்கு பதினைந்து மின் நிமிடங்களுக்கு முன்னதாக நாம் அனைத்தையும் முடித்து கொள்ள வேண்டும். சும்ம அத்திமுஸ்யாம இலல்லைலி, பிறகு நீங்கள் இரவு வரைக்கும் நோம்பினை பரிபூர்ணமாக்கி வையுங்கள், நோன்பு வையுங்கள் என்பதாகும். அதற்கு பிறகு இரவில் எதுவெல்லாம் ஹலாலாக்கப்பட்டதோ அந்த அனைத்து செயல்பாடுகளும் தடைபட்டு போய்விடும். அதற்கு பிறகு முழுமையான நோன்பின் நேரம் ஆரம்பமாகிவிட்டது என்பதாகும். சரியாக சொல்வதாக இருந்தால் பாங்கு கொடுப்பது என்பது நேரமாகாது. ஒருவேளை ஐந்து நிமிடம் தாமதித்து கொடுக்கலாம் அல்லது ஐந்து நிமிடம் முன்பில் கொடுக்கலாம். ஆனாலும் சிறப்பான முறை என்னவென்றால் ஃபஜர் நேரம் ஆரம்பம் எப்பொழுது என்று நாம் கணக்கிட்டு வைப்பதாகும். அப்படியாக இருந்தால் கண்டிப்பாக ஃபஜர் நேரத்தில் சஹர் உண்ண வேண்டிய நிலை ஏற்படாது, தவிர்த்து கொள்ளலாம். மதீனாவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் காலத்தில் இரண்டு பாங்கு இருந்தது. அதில் முதலாவது பாங்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். அந்த பாங்கு ஒன்று தஹஜ்ஜுத் தொழுகைக்காக வேண்டியும் சஹர் நேரம் என்பதனை உணர்த்துவதற்காக வேண்டியும். ஆனால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு சொல்லக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக சஹர் உண்பது கூடும். எப்பொழுது அப்துல்லாஹிபினு உம்ம மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு சொல்கிறார்களோ அதுதான் சரியான ஃபஜர் நேரமாகும். அந்த பாங்கு கேட்டுவிட்டால் உண்ணுவதை பருவதையும் நீங்கள் நிறுத்த வேண்டும். அப்படியானால் நமக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலிஹி அவர்கள் பதிவிடும் ஹதீஸ் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்னஹு கால இதா சமிஅத்தும் அந்நிதா வல் இனாஉ அலா யதி அஹ்திக்கும் ஃபலா யலஅஹு ஹத்தா யல்ரிப மின்ஹு.
நீங்கள் பாங்கு கேட்டுவிட்டால் அந்த நேரத்தில் உங்களுடைய கை உங்களுடைய உணவுத்தட்டில் இருந்தது என்று சொன்னால், அதாவது உணவுத்தட்டு உங்கள் கரத்திலும் இருக்கிறது என்று சொன்னால், ஃபலா யலஅஹு ஹத்தா யல்ரிப மின்ஹு, அது உண்டு கழியும் வரைக்கும் நீங்கள் அந்த பாத்திரத்தை கீழே வைக்க வேண்டிய அவசியமில்லை என்று ஹதீஸ் வருகிறது. இந்த ஹதீஸின் நோக்கம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பாங்காகும் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. எனவே நோன்பு வைக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஃபஜ்ரின் நேரம் ஆரம்பம் எது என்று கட்டாயமாக அறிந்திருக்க வேண்டும். காரணம், பாங்கு கொடுப்பது கேட்பது வரைக்கும் உணவு உண்பது என்றால் அது கொஞ்சம் ஆபத்தான ஒன்றாகும். காரணம், ஒருவேளை பள்ளியில் முஅத்தின் ஐந்து நிமிடம் தாமதமாக கூட நோன்பு பாங்கு சொல்லலாம். எனவே அது மிகப்பெரிய ஆபத்தாகும். எனவே நோன்பு வைக்கக்கூடியவர்கள் ஃபஜரின் நேரத்தை அறிந்து அதிலிருந்து பைந்து ப பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னதாக உணவை உண்ணுவதையும் குடிப்பதையும் நிறுத்தி கொள்ள வேண்டும்.
இதுதான் மிகவும் பரிபூர்ணமான முறையாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.